Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் வாழைக்கருவாடு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கருவாடு குழம்பு செய்ய முதல்ல கருவாடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது கூட மூணு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம் அளவுக்கு புளி, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கருவாடை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணி சூடு பண்ணி இந்த கருவாடு மூழ்கிற அளவுக்கு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் ஊறுனா அதில் இருக்கிற உப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் போயிடுங்க. அதனால தான் அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் எண்ணெயில் வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால நம்ம உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான நான்வெஜ் ரெசிபி வாழைக்கருவாடு குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.